வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை பார்ப்போமா? கிறிஸ்தவ மதத்தின் தோற்றம் உலக வரலாற்றில் மிக முக்கிய நிகழ்ச்சியாகும். மிக குறுகிய காலத்தில் அம்மதம் உலகம் முழுவதும் பரவியது. யூதர் மரபில் உதித்த இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவ மதத்தை தோற்றுவித்தார். யூதேயாவை சேர்ந்தவர்கள் யூதர்கள். இவர்களே ஹிப்ருக்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். யூதர்கள் நாடோடிகள். ஆபிரகாம், ஐசக், யாக்கோபு ஆகியோர்களின் தலைமையில் வாழ்ந்தனர். பின்னர் கிமு 222 பாலஸ்தீனத்தை அடைந்தனர். அங்கிருந்த ஆதிவாசிகளை விரட்டிவிட்டு இஸ்ரேல் என்னும் இடத்தில் குடியமர்ந்தனர். எகிப்தியர்கள், அசிரியர்கள், பாரசீகர்கள், கிரேக்கர்கள், சிரியர்கள், ரோமானியர்கள் ஆகியோர் மாறி மாறி தாக்கியதாலும் பஞ்சத்தின் காரணமாகவும் இவர்கள் பல இடங்களுக்கு குடிபெயர்ந்தனர். அங்கு பல சோதனைகளை அனுபவித்தனர். கிமு 330 இவர்களை அலெக்சாண்டர் தாக்கி வெற்றி பெற்றார். ரோமானியர்களும் இவர்களை தாக்கி விரட்டினர். எனவே நாடற்ற அடிமைகளாக யூதர்கள் திரிய வேண்டியதாயிற்று. முதல் உலகப் போருக்கு பின்னரே இவர்கள் தாய்நாடான இஸ்ரேலை அடைய முடிந்தது. கிறிஸ்தவர்களின் வேத நூலான பைபிள் பழைய ஏற்பாடு என்றும் புதிய ஏற்பாடு என்றும் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாடு என்பது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் நடந்த நிகழ்ச்சிகள் பற்றியதாகும். எதிர்காலத்தில் இயேசு பிறக்கப் போவது பற்றியும் அவர் வாழ்க்கை பற்றியும் அவர் இளம் வயதிலேயே சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுவார் என்பது பற்றியும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே பல தீர்க்கதரிசிகள் கூறிய தகவல்கள் இதில் அடங்கியுள்ளது. புதிய ஏற்பாடு என்பது இயேசு கிறிஸ்து பிறந்தது முதல் அவருடைய வாழ்க்கையை கூறுவதாகும். பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் எதிர்காலம் பற்றி கூறிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் அவ்வாறே நடந்திருக்கின்றனர். ரோமர்கள் யூதர்களை அடக்கி ஆண்ட காலம் அது. ஒடுக்கப்பட்டு கிடந்த யூத சமுதாயம் எப்போது விடுதலை பெறுவோம் என்று ஏங்கி கிடந்தது. அக்காலகட்டத்தில் மரியாள் என்ற யூத கன்னிப்பெண் அவர் முன் கடவுளின் தூதன் தோன்றி, மரியாளே, பயப்படாதே, நீ தேவனின் அருளால் கர்ப்பவதி ஆவாய், ஒரு குழந்தையை பெறுவாய், அக்குழந்தைக்கு இயேசு என்று பெயரிடு என்றார். மரியாளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. மணமகன் பெயர் யோசேப்பு. இவர் ஒரு தச்சர். திருமணத்திற்கு முன் நான் கர்ப்பவதி ஆவேனா? இது எப்படி சாத்தியம் என்று மரியாள் அச்சத்துடன் வினவ, பரிசுத்த ஆவி உன் மீது படும், அதன் மூலமாக நீ கர்ப்பம் அடைவாய் என்று தூதன் கூறிச் சென்றார். மரியாளின் வயிற்றில் தேவகுமாரன் பிறப்பார் என்பதை யோசேப்புக்கும் தேவதூதன் தெரிவித்தான்.
அக்காலத்தில் ரோமானிய சக்கரவர்த்தியாக இருந்த அகஸ்துராயன் மக்களின் எண்ணிக்கையை கணக்கெடுக்க உத்தரவிட்டான். குடிமக்கள் தங்களை பதிவு செய்து கொள்ள அவரவர் சொந்த ஊருக்கு செல்ல வேண்டும். அதன்படி மரியாளும் யோசேப்பும் தங்கள் சொந்த ஊரான பெத்லகேம் சென்றனர். இந்த பெத்லகேம் இப்போது பாலஸ்தீனத்தில் ஜெருசலத்திலிருந்து 6 மைல் தூரத்தில் உள்ளது. ஏராளமான மக்கள் பெத்லகேமில் குவிந்திருந்தனர். தங்குவதற்கு இடமின்றி நிறை மாத கர்ப்பிணியான மரியாளும் யோசேப்பும் ஒரு சத்திரத்தில் ஆடு மாடுகளுக்கான தொழுவத்தில் தங்கினர். அங்கு மரியாளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட்டனர். இதன் பிறகு 30 வயது நிரம்பிய முழு மனிதராக விவிலியத்தில் தோன்றுகிறார் இயேசு. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.